ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஹஸ்பண்டு நேற்று நைட்டே ஊருக்கு போயிட்டாங்க, திருநெல்வேலிக்கு. ஏன்னா வந்து அவங்க அம்மா ஊரில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏதாவது காயெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அரிசி ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரணுன்ட்டு போயிட்டாங்க. இன்னும் நேற்று நைட்டு போனாங்க, எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இன்றைக்கி நைட்டு வந்துடுவாங்க. அதனால் வீட்டில் யாருமே இல்லை மக்களே. என் பையனும் என் ஹஸ்பண்டோடையும் கூட சேர்ந்து போயிட்டான். அப்புறம் வந்து என் பொண்ணு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கா. இனி அவள் பேக்கெல்லாம் இங்கே இருக்குது, அதெல்லாம் தூக்கிட்டு போகணும். நான் இன்றைக்கி எதுவுமே சமைக்கலை, எங்கள் அம்மா வீட்டில் தான் இன்றைக்கி இருப்பேன் நான். அதனால் போயிட்டு வரேன் மக்களே. இவள் பேக்கை வச்சுட்டு போயிட்டா மக்களே. இது சரியான வெயிட்டாக இருக்குது. நான் கூட சின்ன வயசில் இவ்வளோ வெயிட்டு தூக்குனதில்ல, இப்போ சரியான வெயிட்டாக இருக்குது. இது தூக்கிட்டு போகணும். லெஃப்ட் சைடு என்னால் தூக்க முடியாது, அதனால் ரைட் சைடு தான் போட்டிருக்கேன் மக்களே. இது தூக்கிட்டு போயிட்டு இனி அங்கிட்டு போய் நான் கொடுக்கணும். மணி வந்து 8 ஆக போகுது. நான் ஒரு 7 மணி வரை தூங்கி எந்திரிச்சிட்டேன். ரொம்ப டயர்டு, நேற்று ரொம்ப லேட் ஆயிடுச்சா. அந்த 7 மணி வரை தூங்கிட்டு இப்போ நான் இல்லையா மருந்து இது அவள் பாட்டிலு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் லஞ்ச் பேக்கில். போயிட்டு சாப்பிட்டுட்டு நான் மாத்திரைலாம் போடணும். சரி மக்களே, போயிட்டு வரேன். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் எங்கள் அம்மா சோறு பொங்கி கீரை கடைஞ்சி ரசம் வச்சு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இது, அதுக்கப்புறம் புளியோதரை செஞ்சுருந்தாங்க. அப்புறம் காலையில் இட்லி, இந்த மேரக்காய் சட்னி, அப்புறம் முட்டை, இவ்வளோதும் செஞ்சுருக்காங்க மக்களே காலையில் உட்காந்து.
அப்பா இப்படி ரெட் கலர்ல பூத்து வச்சிருக்கா.
அப்புறம் அந்த பிள்ளைக்கு 2 5-6 பூ பூத்து கிடந்துச்சு. அதில் ஒரு பூ தான் வைப்பேன்னு சொல்லிட்டு வச்சுருந்தா, தலையில் வச்சு விட்டுட்டேன்.
போட்டு போட்டு மணி 8:45 ஆயிட்டு.
அவளுக்கு ஒரே கவலை, அவன் மட்டும் ஊருக்கு போயிட்டான், என்னைய மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க அவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையில் இருந்தா.
நான் பறிச்சியா நேற்று பறிச்சு கட் பண்ணி.
ஏன்னா 2 பேருமே ஊருக்கு போனால் என்னைய தேடவே மாட்டாங்க, அவங்க அப்பா கூடவே இருந்துக்கிடுவாங்க. ஊருக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ அவன் போயிட்டானே, நம்ம ஸ்கூலில் போய் எக்ஸாம் எழுதணுமேனு ஒரே கவலை அவளுக்கு.
அவளா அவ்வளோதான் கொண்டே போட்டுருவா.
எப்படியோ ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாச்சு மக்களே. அவளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து புளியோதரையும் அதுக்கப்புறம் முட்டையும் வச்சு விட்டாங்க எங்கள் அம்மா. அவ்வளோதான் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.